மகாநதி சீரியலில் இனி எபிசோடில் நம்ம சாரதா, கங்கா, காவேரி இவங்க 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே இன்னொரு ஃபேமிலி வருது. வந்தவங்க சும்மா இல்லாமல் அக்கான்னு சொல்லி கூப்பிட்டு சாரதாவை கோவப்படுத்துகிறாங்க. உடனே சாரதா வாய்க்கு வந்த பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லை, பாடி சேம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டி உன் மூஞ்சிலாம் என்ன மூஞ்சி இது, எப்படி தான் இவர் உன்னைய பார்த்து விழுந்தாருன்னு தெரியலையே, அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ பேசி ரொம்ப அசிங்கமாக பேசிடுது. ஸோ இது காவேரிக்கும் பிடிக்கல, கங்காவுக்கும் பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு நீ இப்படிலாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து நேராக போயிட்டு அந்த கிருஷ்ணா அப்படிங்கிறவங்ககிட்ட பேசுகிறாப்புல. ஸோ டீ எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதாவது இந்த சொத்தை 6 பங்காக போடுவோம், 5 பங்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பொண்ணுங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் கொடுத்துருவோம், மீதி ஒரு பங்கு உங்ககிட்ட கொடுத்துட்றோம் அப்படின்னு பேசுகிறாப்புல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணா ஒத்துக்கிறதா இல்லை. அதுக்கப்புறம் கிருஷ்ணா அவங்க அம்மாவும் தங்கச்சியும் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு பங்கு தான் நமக்கு தருவாங்களாம், மீதி 5 பங்கு அவங்களே வச்சுக்குவாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே சரி அதுதான் ஏதாச்சும் ஒன்று தரேன்னு சொல்கிறாங்களே, அதை வாங்கிக்கிட்டு நம்ம கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, 2 பங்காக தான் போட்டாகணும், ஒரு பங்கு அவங்க, அந்த பங்குல அவங்க எத்தனை பங்கு வேணுமாலும் போட்டுக்கிட்டோம், ஒரு பங்கு நமக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இனி எபிசோடை பொறுத்தளவு பெருசாக எதுவும் நடக்கலைங்க. கடைசியாக நம்ம காவேரி எந்த கவலையும் இல்லாமல் ஹெட்ஃபோனை போட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அங்கே வர்ற விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இந்த பாட்டு கேட்டால் தான் உங்கள் குழந்தை வயிற்றுல துடிக்குது அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டு விட்டு வயிற்றுல கையை வச்சு பார்க்க சொல்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.